நல்ல உள்ளங்களுக்கும் Kantha Sasti கலைக்குழு சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் இங்கு ஆடும் அருமை வள்ளி தெய்வத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2-2.5 மணி நேரம் நிகழ்ச்சி இருக்குதுங்க. எல்லாருமே இருந்து இங்கு ஆடும் அனைத்து தெய்வத்தையும் உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு ஒரு ஊக்கமும் உற்சாகம் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாம இங்க கொங்கு குடும்ப விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு பண்ணி இவ்வளவு சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த கொங்கு சொந்தங்கள் மற்றும் கொங்கு இளைஞர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கபிலர் மலை சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற ஊர் மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியலைங்க, பெரிய விழா கமிட்டி பெரிய இது, அதனால அனைத்து நபர்களுடைய பெயரையும் உச்சரிப்பதாக எண்ணிக்கொண்டு இப்போ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பை கொடுத்த அனைவரையும் ஒரு ஊக்கம் உற்சாகம் தருமாறு கேட்டுக்கொண்டு இப்போ நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். அன்பார்ந்த கபிலக்குறிச்சி 28வது குழு அரங்கேற்றம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹலோ, இங்கு மிகச்சிறப்பான முறையிலே பயின்ற அனைத்து தெய்வத்துக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இப்ப வந்து சலங்கை கட்டும் நிகழ்ச்சி. இங்கு மிகச்சிறப்பான முறையிலே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மாசத்துக்கு பக்கங்க, ஒரு 60 பேருக்கு பக்கம் மிகச்சிறப்பான முறையில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்தாலும் வரலினாலும் ஒழுங்கீனமாகவும் உற்சாகமாகவும் மிகச்சிறப்பான முறையில் வந்து பாத்தீங்க அப்படின்னா வள்ளிக்கும்மியை முறையாக கற்று இன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா 1000 நபர்களுக்கு பக்கத்தில் வந்து பாத்தீங்க வச்சு ஒரு அரங்கேற்றம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இப்போ கபிலக்குறிச்சி மக்கள் அத்தனை சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் Kantha Sasti கலைக்குழு சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு இப்போ இங்கு பயின்ற குழந்தைகளுக்கு வந்து சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அருமை தங்கம் தனுஸ்ரீ அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நமது Kantha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களால் இப்பொழுது இங்க பயின்ற அருமை வள்ளி தெய்வம் தனுஸ்ரீக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
கேமரா பாரு, கேமரா.
ஹரிதா அவர்களுக்கு இப்பொழுது நமது Kandha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அருமை தங்கம் தான்விகா அவர்களுக்கு இப்பொழுது மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அருமை தங்கம் ரிதன்யா அவர்களுக்கு நமது Kandha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அனன்யா அவர்களுக்கு நமது Kandha Sasti கலைக்குழுவின் அருமை ஆசிரியர் கார்த்தி மாப்பிள்ளை அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. ரித்திகா அவர்களுக்கு நமது Kandha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்கள் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. ஜெயவர்ஷினி அவர்களுக்கு நமது Kandha Sasti கலைக்குழுவின் ஆசிரியர் கார்த்தி மாப்பிள்ளை அவர்கள் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
அடுத்தது நேத்ரா அவர்களுக்கு நமது Kandha Sasti கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கவியருவி மோகன் அவர்கள் சலங்கை அணிவிப்பார்.
ஹரணி பாப்பா அவர்களுக்கு இப்பொழுது Kandha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்கள் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. சின்னக்குட்டி மாமா அவர்களால் தாரணி அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. மனிஷா அவர்களுக்கு அருமை மாப்பிள்ளை கார்த்தி மாப்பிள்ளை சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
நித்யஸ்ரீ அவர்களுக்கு அருமை மாமன் சின்னப்பட்டி மாமா அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. ஹேமலதா அவர்களுக்கு நமது சின்னக்குட்டி மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. நிவேதா அவர்களுக்கு சண்முக மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. போட முடியாது, போட முடியாது தெரியுமா? சலங்கை மாமன் சலங்கை வச்சுட்டார். லியாஸ்ரீ அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. லியாஸ்ரீ அவர்களுக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. வித்யாவர்ஷினி அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. சின்னக்குட்டி மாமா தரணிகா அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. ரியா அவர்களுக்கு சரண் மாப்பிள்ள சரண் சரண் பிரபா அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
சோனா ஸ்ரீலயா அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டி அவர்கள் இப்பொழுது சின்னக்குட்டி மாமா அவர்களால் சிறப்பு செய்யும் அருமையான நிகழ்ச்சி. லீனா ஸ்ரீலயா, லீலா ஸ்ரீலயா, லீலா கிளாஸ் எடுக்காதீங்க.
லயா மீனா ஸ்ரீலயா.
அவர்களுக்கு இப்பொழுது சின்னக்குட்டி மாமா அவர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. தங்க போட்டோ எடுத்திருக்காங்க அத்தனை பேர்த்தையும். பவிஷ்ணா அவர்களுக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அருமை அருமை தங்க.
ஹலோ, நிகழ்ச்சி ஆரம்பிக்க போது முன்னாடியும் சைட்லையும் லைனை பார்த்து நில்லுங்க. எந்திரிங்க எல்லாரும்.